Lovable subscribers and dear audience, welcome back to our channel. நான் இன்னைக்கு வந்திருக்கிற லொகேஷன் எங்க அப்படின்னாக்கா, மஹிந்திரா சிட்டில இருந்து ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு லொகேஷன் செட்டிப்புண்ணியம்ன்றது பழைய இன்வெஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஏர்லி பீரியட்ல உள்ள பீப்புளுக்கு செட்டிப்புண்ணியம் தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா செட்டிப்புண்ணியம் ஒரு பெரிய பெரிய லே அவுட்ஸ் எல்லாம் இருந்த ஒரு ஏரியா. இன்னைக்கும் அங்க லே அவுட் டெவலப்மெண்ட்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு லொக்காலிட்டி தான். மஹிந்திரா சிட்டிக்கு ஆப்போசிட்ல அப்படின்றதுல என்ன அட்வான்டேஜ்னு கேட்டா, நிறைய நான் ரெசிடென்ட்ஸ் தமிழ்நாட்டுக்காரங்க இல்லாம வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க நிறைய பேர் மஹிந்திரா சிட்டியை பேஸ் பண்ணி செட்டிப்புண்ணியம் ஜோன்ல தான் என்ன ஆகுறாங்கன்னா செட்டில் ஆகிறாங்க. ஸோ அப்படின்றப்ப இந்த ஏரியாவில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரெண்டல் வேல்யூ நிறைய போகும். பேச்சுலர் அக்கமடேஷனுக்கான சான்சஸ் நிறைய உள்ள ஏரியா தான் மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற செட்டிப்புண்ணியம். சரி, செட்டிப்புண்ணியம்ல இந்த ப்ராப்பர்ட்டி யார் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஒரு ஓனர் அவரோட இண்டிவிஜுவலா இருக்கிற ரெண்டு பிளாட்ஸை வந்து நமக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. Direct owner property as usual. அவரோட நம்பர் ஸ்க்ரீன்ல போட்டிருக்க மிஸ்டர் ஜான் அவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு பேசலாம். ஜானோட ப்ராப்பர்ட்டி வந்து என்ன அப்படின்னாக்கா, 30 ஃபீட் ரோட்ல 3 சைட்ஸும் ரோடு இருக்கிற மாதிரி, ஒரு சைட்ல 23 ஃபீட் ரோட், அனதர் 2 சைட்ஸ்ல 30 ஃபீட் ரோட்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கு. ஸோ அப்போ 3 சைடு ரோடு இருக்கிற மாதிரி அந்த பிளாட்டை வந்து வச்சிருக்காரு. இந்த ப்ராப்பர்ட்டியோட டிமாண்ட் அப்படின்றத பேசுறதுக்கு முன்னாடி அதோட சைஸை பேசுறோம். 3 ஆப்ஷன்ஸ்ல அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நம்மளால வாங்க. ஏன்னா இது வந்து கார்னர் 3 சைட்ஸ் அப்படின்றதுனால ஒரு பிளாட்ன்றது அவர் வச்சிருக்க கிட்டத்தட்ட 1980 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் வச்சிருக்காரு. அப்போ ஒரு பிளாட் கார்னரா இருக்கு அப்படின்றதுனால ரெண்டு சைடும் ரோடு இருக்கிறதுனால 990 990 ஒரு பிளாட் எடுத்து ரெண்டு பேரா டிவைட் பண்ணிக்கலாம். அல்லது ரெண்டு பிளாட்டையும் சேர்த்து ஒருத்தரே எடுத்துக்கலாம், செகண்ட் ஆப்ஷன். மூணாவது ஒரே ஒரு பிளாட் மட்டும் 1980 ஸ்கொயர் ஃபீட் மட்டும் தனியாகவும் எடுத்துக்கலாம். இப்போ மூணு ஆப்ஷனா இருக்கு. ஒன்னு, நம்மளால 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்க முடியும், அல்லது 2000 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் வாங்க முடியும், அல்லது ரெண்டு பிளாட்டையும் சேர்த்து 4000 ஸ்கொயர் ஃபீட். எப்படி வாங்கினாலும் இந்த ஏரியா வர்த்தது. ஏன்னா 3 கிலோமீட்டர் தாண்டி நிறைய டெவலப்பர்ஸ் இன்னைக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் இந்த ப்ராப்பர்ட்டியில நிதர்சனமான. ஓகே, இது அவரோட எக்ஸ்பெக்டட் பிரைஸ் அப்படின்னு கேட்டா 3300 rupees per square feet அப்படின்ற ரேட்ல இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. இது வந்து டிடிசிபில ப்ராப்பர் அப்ரூவ் பண்ணப்பட்ட பிளாட் அப்படின்றதுனால இதுல வந்து கைட்லைன் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு லோனும் ப்ராசஸ் பண்ணி தரதுக்கு மிஸ் ஜான் ரெடியார். அவர்கிட்ட நீங்க பேசிட்டு டேரக்டா வந்து பிளாட்டை பார்க்கலாம். ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது பக்கத்துல பம்பிள் பியோட ஒரு பிளே ஸ்கூல் இருக்கு. அதே மாதிரி இந்த ரோடு வந்து ஒரு 30 ஃபீட் ரோடு, குழு குழுன்னு ரைட் லெஃப்ட்ல கம்ப்ளீட்டா வளர்ந்த மரங்கள் நிறைய இருக்கு. அவென்யூ ட்ரீஸ் நிறைய லேஅவுட்ஸ் நம்ம குட்டி குட்டியா பார்த்திருப்போம். அது எல்லாமே இப்போ வந்து டெவலப்டு அவென்யூ ட்ரீஸ் இந்த ஏரியாவில் இருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி பக்கமும் என்னால் வீடு பார்க்க முடிஞ்சது. ஒன்ஸ் அகைன் இதுல வந்து சைஸ் ஆஃப் the plot அப்படின்னு பாக்குறப்ப இதோட சைஸ் ஆஃப் the plot வந்து 60 by 33 அப்படின்றது ஒரு பிளாட்டோட சைஸ். ஸோ இது 60 by 33 ஏன்னாக்கா இது வந்து கார்னர் பிளாட் அப்படின்றனால எந்த சைட்ல எடுத்தாலும் ஃப்ரண்டேஜ் தான். இப்படி பார்த்தாலும் ஃப்ரண்டேஜ், அப்படி பார்த்தாலும் ரெண்டு பிளாட்டை டிவைட் பண்ணும்போது 30 by 33ன்ற சைஸ்ல வந்து நமக்கு பிளாட்டோட சைஸ் 990 ஸ்கொயர் ஃபீட்ல வரும். அந்த பிளாட் அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ப்ராப்பராகவே வந்து காம்பவுண்ட் பண்ணிருக்காரு. காம்பவுண்ட் பண்ணி உள்ள வந்து நீட்டா க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நமக்கு காம்பவுண்ட் பண்ற வேலை மிச்சம், ப்ராப்பர்ட்டி செக்யூர்டா இருக்கு அப்படின்றதா இந்த ப்ராப்பர்ட்டியில உண்மையான விஷயம். ஓகே, லோன் கிடைக்குது, மஹிந்திரா பக்கத்துல இருக்கு, வெல் டெவலப்டு ஏரியால இருக்கு, டெவலப்மெண்ட்ஸோட அடுத்தடுத்த ஃபேசஸ் பாக்குறதுக்கு ப்ராப்பர்ட்டி தயாரா அந்த 30 ஃபீட் ரோட்ல இருக்கு, எல்லாமே பிரீமியம். எதுக்கு வெயிட்டிங்ல இருக்கீங்க? டேரக்டா கால் பேசிட்டு ஸ்ட்ரைட்டா வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்க. இதான் உங்க ப்ராப்பர்ட்டி அப்படின்னாக்கா கமெண்ட்ல சொல்ல பண்ணிடாதீங்க. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.